கிரக யுத்தம். சூரியன் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் ஒரு ராசியில் ஐந்து பாகைக்குள் இருக்குமானால் அவைகள் கிரக யுத்தத்தில் உள்ளன என கொள்ளலாம். அதனால் ஏற்படும் நன்மை தீமைகள் என்ன? ஒன்று, எந்த பாவத்தில் கிரக யுத்தம் ஏற்படுகிறதோ அந்த பாவத்தின் பலன் பலன் பாதிக்கப்படும். இரண்டு, கிரக யுத்தத்தில் தோல்வி பெற்ற கிரகம் எந்த பாவத்தை பார்க்கிறதோ அந்த பாவம் பாதிக்கப்படும். அதன் தசைகளிலும் நன்மையான பலன்கள் நடைபெறுவதில்லை. மூன்று, நட்பு கிரகங்களுக்குள் ஏற்படும் கிரக யுத்தத்தால் பாதிப்பு அதிகம் ஏற்படாது. நான்கு, பகை கிரகங்களுக்குள் ஏற்படும் கிரக யுத்தம் மிகவும் பாதிப்பை தரும். உதாரணம் குரு சுக்கிரன். ஐந்து, சனி செவ்வாய் கிரக யுத்தத்தில், அதாவது ஐந்து பாகைக்குள் இணைந்திருந்தால் இருவரும் தன் தசாபுத்திகளில் நன்மை தருவதில்லை. கிரக யுத்தத்தில் இரண்டு கிரகங்களில் ஒரு ராசியில் மற்ற கிரகத்தை விட கூடுதல் டிகிரி பாகை பெற்றிருக்குமானால் அந்த கிரகமே வெற்றி பெற்றது என்று கொள்ளலாம். உதாரணமாக செவ்வாய் எட்டு டிகிரியிலும் சனி பத்து டிகிரியிலும் ஒரு ராசியில் இருந்தால் சனி கிரக யுத்தத்தில் வெற்றி பெற்றது என கொள்ள வேண்டும். நன்றி.